அதற்காக அவர் தங்குகிற எல்லா பயணியர் விடுதிகளிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொல்லி உத்தரவிட்டார். நம்ம எதிர்த்து தான் பேசுறாரு. ஆனா
பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். காமராஜர், பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு திமுக அரசு அவர் தங்குகின்ற டிராவலர்ஸ் பங்களாவில் எல்லாம் ஏர் கண்டிஷன் செய்து கொடுத்ததாகவும், அவருக்கு அலர்ஜி, அதாவது ஏசி இல்லாட்டினா வாழ முடியாது என்ற அலர்ஜி என்ற ஒரு நோய்க்கு அவர் ஆட்பட்டு விட்டதாகவும் திருச்சி சிவா திருவாய் மலர்ந்து அருளி இருக்கிறார். உங்களுக்காகத்தானே எம்ஆர் ராதா படம் எடுத்தார் ரத்த கண்ணீர். உங்களுக்காகத்தான். போகாதீங்கடா, நீங்க ஆடின ஆட்டம், உங்க தலைவர்கள் ஆடின ஆட்டத்துக்காகத்தான் ரத்த கண்ணீர் படம் எடுத்தார் எம்ஆர் ராதா. அதெல்லாம் மறந்து போச்சு. கக்கனுக்கு கடைசி வரைக்கும் பாயில படுக்க வச்சிருந்தீங்க ஹாஸ்பிட்டல்ல. அதை பற்றித்தான் பார்க்க போகிறோம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. திருச்சி சிவா தேவையில்லாமல் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை சிறுமைப்படுத்துகின்ற அளவிலே பேசியிருக்கிறார். ஒவ்வொன்றாக பார்க்கலாம். கக்கன் கடைசி வரை பஸ்ல போனார். அரசு பஸ்ல டிக்கெட் எடுத்துக்கிட்டு உட்கார்ந்துக்கிட்டு போனார். கடைசியாக அவர் உடல்நிலை சரியில்லாத சூழ்நிலையில் மதுரை அரசு மருத்துவமனைக்கு சென்று லைன்ல நின்று, வரிசையில் நின்று டாக்டரை பார்த்து வைத்தியம் பார்த்து கொண்டார். அதன் பிறகு அவர் வெளியிலே பெட்ல இடமில்லைன்னு வராந்தாவில் படுக்க வைக்கப்பட்டிருந்தார். அங்கே பாய் கூட கொடுக்கல. அடுத்த பொதுக்கூட்டத்தில் கக்கனுக்கு நாங்கள் தான் பெட்டு கொடுத்தோம், ஏசி ரூம் கொடுத்தோம்னு சிவா பேசுவார். இல்லாட்டினா வேற யாராவது சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுவானு. இவங்களுக்கு இதுவே வேலை பொழப்பு. பொய்யை, புனை சுருட்டை அப்படியே வியாபாரம் செய்வது திமுகவுக்கு கைவந்த கலை. ஒரு காமராஜ் தொண்டன் என்ற முறையில் நாம் இதற்கு பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் டிபியில எல்லாம் தங்குறதே கிடையாதுங்க. டிராவலர்ஸ் பங்களாவில் தங்குறது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பண்பாடு, உங்களுடைய பண்பாடு. டிராவலர்ஸ் பங்களாவில் தான் தண்ணி அடிக்கலாம், அங்கே தான் பெண்களை கூட்டி வந்து விடுவார்கள், விலை மகளிரை கூட்டி வந்து விடுவார்கள். தண்ணி அடிச்சுட்டு விலை மகளிரோடு அன்றாயரோட ஆட்டம் போடலையா திருச்சி அன்பிலை சேர்ந்தவர், அவர் பேரை வேற சொல்லணுமா, அமைச்சராக இருந்தவர்.
அவர் ஆட்டம் போடலை டிபியில். இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் வரும், இந்த மாதிரியெல்லாம் வரும் என்றுதான் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் பழனிக்கு போனால் NSV சித்தன் வீட்டில் தங்குவார், மதுரைக்கு போனால் பழ நெடுமாறன் வீட்டில் தங்குவார், கமுதிக்கு போனால் ராமகிருஷ்ண தேவர் வீட்டில் தங்குவார், சிவகங்கை பக்கம் வந்தால் RVS வீட்டில் தங்குவார். அந்தந்த காங்கிரஸ் பிரமுகர்கள் வீட்டில் தங்கிட்டு அவங்க தச்சு வச்சுருப்பாங்க. ஒரு 5 சட்டையும் 5 வேட்டி வச்சுருப்பாங்க, 5 சட்டை வச்சுருப்பாங்க, 5 துண்டு வச்சுருப்பாங்க. இதை ஒரு மஞ்சப்பையில் போட்டு தருவாங்க. அந்த மஞ்சப்பையை தலைக்கு அணையாக வைத்து கொண்டு படுப்பது தான் பெருந்தலைவர் அவர்களுடைய பழக்கம். அவர் பாயில கூட படுக்க மாட்டார், தெரிஞ்சுக்கிறங்க. எங்களுடைய சொந்த ஊருக்கு வந்து அரசு மருத்துவமனை 1965 திறந்து வைத்த பொழுது பெருந்தலைவர் காமராஜ் அந்த கல்வெட்டு வைக்கிறதுல கல்வெட்டில் செட்டியார் அவர்களுடைய பேரை போடக்கூடாதுன்னு சொல்லி IAS எதிர்ப்பு தெரிவித்தவுடன் பெருந்தலைவர் எங்கே இருக்கிறார் தேடுறாங்க. போஸ்ட் ஆஃபீஸில் உள்ளுக்க ஒரு அறை இருக்குது, போஸ்ட் மாஸ்டர்கள் சாப்பிட்ற இடம். அங்கே போய் அந்த மஞ்சள் பையை தலைக்கு வைத்து கொண்டு பெருந்தலைவர் தூங்கி கொண்டிருந்தார். அதன் பிறகு தட்டி எழுப்பி விஷயத்தை சொன்னவுடன் அது யார் எந்த IAS சொன்னார்னு போடுறதுல இவருக்கு என்ன பிரச்சனை, இவர் சொத்து முதல் குறைஞ்சி போயிருமான்னு கல்வெட்டில் அப்படின்னு சொல்லி பெருந்தலைவர் திட்டி அனுப்பினார். சரி, அது போகட்டும். பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு டிராவலர்ஸ் பங்களா போகிற இடங்கள்ல எல்லாம் நீங்கள் ஏசி பண்ணி கொடுத்தீங்க. சரி, ஒரு பேச்சுக்கு வச்சுக்கிறோம், திருமலைப்பிள்ளை ரோட்டில் இருக்கிற பெருந்தலைவர் அவர்களுடைய காமராஜர் வீட்டில் ஏசி இருக்கா, இருந்ததா, இல்லை ஏசி இருந்ததான்னு கேட்குறேன். பெருந்தலைவர் வீட்டில் ஏசி இல்லை. இன்னும் சொல்ல போனால் தன்னுடைய தாயாருக்கு தான் முதல்வராகியவுடன் தனி பைப்பு போட்டு கொடுத்ததை கேள்விப்பட்டு அதை புடுங்கி எறிய சொன்னவர். நான் முதல்வருங்கிறதுக்காக உனக்கு தனி பைப்பு போட்டு கொடுத்துட்டான்னு ஊருக்குள்ள பேசுவாங்க. அப்படித்தான் பேசினாங்க இந்த திமுக காரங்க. திமுகவினர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு சுவிஸ் பேங்க்ல அக்கவுண்ட் இருக்குன்னு பேசினாங்க, டெல்லியில பங்களா இருக்குன்னு பேசினேன், சுவிஸ் பேங்க்ல அக்கவுண்ட் இருக்குன்னு பேசினாயா. கடைசியாக அவர் சாகின்ற பொழுது 10 சட்டையும் 10 வேஷ்டியும் 10 துண்டும் 116 ரூபா காசும் பாக்கெட்டில் இருந்தது. அவ்வளவுதான் அவர்கிட்ட இருந்தது. எவ்வளவு பெரிய தலைவர்! ரொம்ப எளிதாக அவர் மேலே துப்பினால் அது ஓ முகத்தில் தான் வந்து விழுகும். இன்னும் லட்சோப லட்சம் காமராஜ் தொண்டர்கள் உயிரோடு தான் இருக்கிறார்கள். பதில் சொல்வதற்கு ஜாக்கிரதையாக பேச வேண்டும். நீங்கள் போட்ட ஆட்டம், டிராவலர்ஸ் பங்களாவிலே உங்கள் தலைவர்கள் போட்ட ஆட்டம், யாருக்கு யாரை கூட்டி கொடுத்தார்கள், எப்படி முதலமைச்சராகினார்கள் என்ற கதையெல்லாம் வெளியே வரும்.
இன்னும் உயிரோடு தான் இருக்கிறோம். பதில் சொல்லுவதற்கு இன்னும் உயிரோடு தான் காமராஜ் தொண்டர்கள் இருக்கிறோம். எங்களுக்கு காங்கிரஸ் கட்சியை பற்றியெல்லாம் கூட்டணி அதெல்லாம் கூட்டணி தர்மம் அதெல்லாம் எங்களுக்கு தேவையே இல்லை. பெருந்தலைவரை தொட்டால் நாறி போய்விடும் திராவிட முன்னேற்ற கழகம் என்று எச்சரிக்கிறேன். இது சாதாரண விஷயம் அல்ல. பெருந்தலைவர் தியாகம் செய்து, அவரை பொறுத்தவரையில் அது ஒரு தியாகம் கிடையாது, அவருடைய வாழ்வியல் முறை. நேருவும் சரி, காமராஜர் அவர்களும் சரி, அந்த காலகட்டத்திலே வாழ்ந்த தலைவர்களும் சரி, அவர்கள் இதை தியாகமாக பார்க்கவில்லை. இதை ஒரு வாழ்வியல் முறையாக எடுத்துக்கொண்டு எளிய மனிதர்களோடு தங்களை இணைத்துக் கொண்டார்கள். திருமலை பிள்ளை ரோட்டில் இருக்கிற வீட்டில் அவருக்கு ஏசி இருந்ததா? ஒரு பழைய ஃபேன் டக்கடா டக்கடான்னு சத்தம் போட்டுக்கிட்டு சுத்தும். அதில் தான் படுத்து தூங்குவார் பெருந்தலைவர் அவர்கள். அந்த திருமலை பிள்ளை ரோட்டில் எங்கேயாவது ஏசி இருந்ததா? இப்போ போடுற அந்த இப்போ ஃபோட்டோஷாப் எடுத்து அதெல்லாம் போடலாம் ஐயா, ஃபோட்டோஷாப் பண்ணி போடலாம். இந்த மைனர் குஞ்சுன்னு ஒருத்தன் இருக்கான் பாருங்க, யூடியூப் புரூட்டஸ், நேற்று போட்டிருக்கான் அவனுடைய இதில் ஏசி இருந்ததாக ஒரு ஃபோட்டோஷாப் செட்டப் செய்யப்பட்ட ஒரு இதை போட்டிருக்கான். அதன் பிறகு அதுக்கு சப்பை கட்டு கட்டுவதற்கு எலும்பு துண்டுக்காக திமுக தூக்கி போடுற எலும்பு துண்டுக்காக காட்டி கொடுப்பதற்கு வந்திருக்கின்ற ஜூதாஸ் வல்லம் பஷீரை கூட்டிக்கிட்டு வந்து இவர் வக்கனையா பேசுறாரு. ஜீவா டுடே, ஜீவா டுடே தம்பி, உனக்கெல்லாம் தெரியாது, அரசியல் தெரியாது என்ன? வல்லம் பஷீர் நேற்று முந்தா நாள் வரைக்கும் வல்லம் பஷீர் மதிமுகவில் இருந்தவர். மதிமுகவில் இருந்து கொண்டு அவர் பேசாத பேச்சல்ல, பெருந்தலைவர் காமராஜரையும் ராஜீவ்காந்தி அவர்களையும் பேசாத பேச்சல்ல, காங்கிரஸ் இயக்கத்தையும் அவர் பேசாத பேச்சில்லை வல்லம் பஷீர். அவர் இன்றைக்கு சர்டிபிகேட் கொடுக்கறதுக்கு ஜீவா டுடேக்கு வந்திருக்கார். இப்படி பேசிவிட்டால் அதற்கு தவறுக்கு வருத்தம் தெரிவிக்க வேண்டும், மன்னிப்பு கேட்க வேண்டும். ஆனால் தூக்கி போடுகின்ற எலும்பு துண்டுகளுக்காக பேசி வந்திருக்கின்ற தெருப்புருக்கி சேனல்கள் சில. இனி அவர் செந்தில்வேல் வீச்சு என்ன உளர்வார்னு பார்ப்போம். ஏன்னா அவர் ஒரு பக்கம் அவர் ஒரு சொந்த ஜாதி அப்படிம்பாரு, ஜாதி அவங்கெல்லாம் அந்த அந்த ஒரு இதில் வர்றவங்க. ஆகவே நாம் கேட்பது என்னவென்றால், கக்கனுக்கே நீ ஒன்றும் கிழிக்கலை, கடைசி வரை பாயில படுத்திருந்தார். அதுவும் பாய் அதையும் கண்டுபிடிச்சவர் எம்ஜிஆர். அது கலைஞர் ஆட்சி காலத்திலே அவர் லைனில் நின்று தான் அவருக்கு உடம்பு சரியில்லை. ஆட்சி போன உடனே அவருக்கு உடம்பு சரியில்லை. அதன் பிறகு தொடர்ந்து அவர் மருந்து மாத்திரைகள் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு தான் இருந்தார், கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருந்தார். பென்ஷன் வந்தது, அரசு பென்ஷன் வந்தது, அதுக்குள்ள வாழ்க்கையை நடத்தி கொண்டு அவர் எளிமையாக மக்களோடு, எளிய மக்களோடு தன்னை இணைத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்தார். அவர்கள் உங்கள்கிட்ட எல்லாம் வந்து கேட்கல, எதுவும் கேட்கல, அதை கொடுங்க இதை பண்ணி கொடுங்கன்னெலாம் கேட்கல.
எம்ஜிஆராக பார்த்து அவர் பாயிலே படுத்துக் கொண்டு கிடப்பவர் யார் தெரியுமா என்று டாக்டர்களை டோஸ் விட்டுட்டு அதன் பிறகு அவருக்கு மாதம் 500 ரூபாய் உதவித்தொகை கொடுத்தார் எம்ஜிஆர். வெள்ளைக்காரன்ட்ட அவ்வளவு அடி வாங்கி உத வாங்கி குத்து வாங்கி மிதி மிதின்னு மிதிச்சான், தூக்கி போட்டு குத்து குத்துன்னு குத்துனேன், அவருக்கு 500 ரூபா. அதே அறிவிப்பில் இன்னொரு அறிவிப்பு கொடுத்தார் எம்ஜிஆர் அவர்கள், புரட்சி தலைவர், வைஜெயந்தி மாலாவுக்கு 1000 ரூபா. 1000 ரூபாய்க்கு வைஜெயந்தி மாலாவுக்கு எவன் போட்டு அடித்தான், எவன் தூக்கி குத்துனான்னு தெரியல நமக்கு. வைஜெயந்தி மாலாவுக்கு 1000 ரூபா கொடுத்துட்டு கக்கனுக்கு 500 ரூபா கொடுத்தார். இப்படியெல்லாம் கூத்துகள் எல்லாம் நடந்தன தமிழகத்திலே. அதையெல்லாம் நாம் இப்பொழுது நினைவுபடுத்த வேண்டியிருக்கிறது. இவர் கொடுக்கிற 500 ரூபாய்க்காக கக்கன் இல்லை. அவர்களெல்லாம் எளிய மக்களோடு தங்களை இணைத்து கொண்டவர்கள். சரி, இன்னொரு விஷயம் இருக்கிறது. இதில் கேட்க வேண்டிய பல்வேறு கேள்விகள் இருக்கின்றன. பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் எனக்கு இந்த மாதிரி உடம்பு சரியில்லை, அவருக்கு வைத்தியம் பார்த்த எத்தனையோ மருத்துவர்கள் இருக்கிறார்கள். ஐயா காந்தராஜ் அவர்கள் இப்பொழுது வந்து விடுவார். ஏனென்றால் பெருந்தலைவர் காமராஜர் மீதோ நேரு அவர்கள் மீதோ சேருவாரிசி பூசுவதென்றால் அவருக்கு ரொம்ப அல்வா சாப்பிட்றது மாதிரி. எளிய மக்களுக்காக வாழ்ந்தவர்கள் மேல் சேருவாரி பூசுவதில் அவர் கைதேர்ந்தவர். அவர் இப்போ வந்துடுவார். நாம் கேட்பது தமிழக திமுக அன்றைய ஆண்ட திமுக அரசுக்கு கருணாநிதி, கலைஞர் கருணாநிதிக்கு எனக்கு டிபியில் டிராவலர்ஸ் பங்களாவில் எனக்கு ஏசி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கைப்பட தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி கடிதம் எழுதி கொடுத்துருக்கா, அல்லது காமராஜராவது எழுதி கொடுத்துருக்காரா? உங்களுக்கு கடிதம் எழுதி விண்ணப்பம் கொடுத்துருக்காரா, வேண்டுகோள் விடுத்திருக்காரா? எதுவும் இல்லையே. அப்புறம் எப்படி நீங்கள் திட்டாந்தரமாக இந்த மாதிரி ஒரு செய்தியை சொல்ல முடியும்? இல்லை கேட்குறேன். காமராஜரோடு பயணித்தவர்கள் எல்லாம் நார் நாராக கிழித்து தொங்க விட்டவர்கள் எல்லாம் கருத்திருமன், தீசு கிள்ளிவளவன் போன்றவர்களெல்லாம் போய் சேர்ந்து விட்டார்கள் என்ற தைரியத்திலே நீங்கள் பேசக்கூடாது. பதில் சொல்லுவதற்கு இருக்கிறோம் காமராஜ் தொண்டர்கள், விட்டு கொடுக்க மாட்டோம். நாங்கள்லாம் காமராஜர் ஜாதி இல்லை, காமராஜருடைய ஜாதி அல்ல, காமராஜரோடு எங்களை இணைத்து கொண்டவர்கள். ஆகவே பெருந்தலைவர் அவர்களை பற்றி பேசுவதற்கு முன்பு ஒரு தடவைக்கு 100 தடவை யோசிக்க வேண்டும், யோசித்து பேச வேண்டும். இந்த நாட்டினுடைய பள்ளிகளை பல்லாயிரமாக உயர்த்தியவர். அந்த பள்ளிக்கூடங்களை மருத்துவமனைகளை கொண்டு வருவதற்கு அவரெல்லாம் எவ்வளவு எவ்வளவு சமயோசிதமாக பேசி முடிவெடுத்தார். பெல் தொழிற்சாலையை கொண்டு வர்றதுக்கு என்னென்ன பாடுபட்டார், எப்படியெல்லாம் தன்னுடைய அறிவு வளர்த்தால் அவர் இதையெல்லாம் சாதித்தார் என்பது வரலாறு இருக்கிறது.
ஆகவே பெருந்தலைவர் அவர்களுக்கு டிபியில் தான், டிபியில் என்றைக்கோ ஒரு கூட்டத்துக்கு போவார், எப்பொழுதோ கூட்டத்துக்கு போவார். அவர் போகிறதும் காரில், ட்ரெயினில் போவார். பேரறிஞர் அண்ணா அவர்களும் ரயிலில் தான் போவார். புத்தகங்களை படித்து கொண்டு போவார் அண்ணா அவர்கள். பெருந்தலைவரும் ரயிலில் போவார். பெரும்பாலும் தங்களுடைய காங்கிரஸ் இயக்க தோழர்கள் தலைவர்கள் வீட்டில் தான் தங்குவார். அவங்க கொடுக்குற சாப்பாடை சாப்பிட்டு அங்கே 4 வாரத்தை கூட்டத்தில் பேசிட்டு வருவார். அப்படிதான் அவருடைய வாழ்க்கை சென்றது, பெருந்தலைவர் அவருடைய வாழ்க்கை. ஆகவே எடுத்தேன் கவிழ்த்தேன் என்ற வகையிலே திருச்சி சிவா பேசுவது, நாவடக்கம் இல்லாமல் பேசுவது கண்டிக்கத்தக்கது, அருவருப்பானது. நீங்கள் கக்கனுக்கு என்ன சொல்லி செஞ்சீங்க? காமராஜரை விட்டுங்க, கக்கனுக்கு என்ன செஞ்சீங்க? ஒன்றும் செய்யலை. இந்த 500 ரூபாயை கொடுத்தார் எம்ஜிஆர், அவ்வளவுதான். இப்படியெல்லாம் நாம் பேச வேண்டும் என்றால், பேசுகிறோம் என்றால் அதற்கு காரணம் நீங்கள் தான். இன்னும் டீப்பா போனா அப்புறம் கண்ணதாசனுடைய வனவாசம் வெளியே வரும். கலைஞருடைய அருவருப்பான அசிங்கமான வாழ்க்கையெல்லாம் வெளியே எடுத்து போடுற மாதிரி வரும். இதோடு நிறுத்தி கொள்ள வேண்டும் திருச்சி சிவா போன்றவர்கள் பெருந்தலைவர் அவர்களை தொடுவது. மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அழுத்து கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.